கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை சங்கீதம் நூற்றி பதினைந்து பனிரெண்டு. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை நினச்சிட்டாரு. இனிமேல் ஆசீர்வாதம் தான், குறையே இல்லை. இரண்டா என் பிள்ளையை நான் உயர்த்தணும், இனி அவளுக்கு கஷ்டம் நான் கொடுக்க மாட்டேன், இனி என் மகனுக்கு நான் கஷ்டம் கொடுக்க மாட்டேன், நான் உங்களை நினச்சிட்டேன், இனி அவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டாரு. அதனால் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் உன்னை ஆசீர்வதிப்பார், நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே கர்த்தரை நம்புங்க. ஆண்டவருக்கு பயப்படுற பயம் உங்களுக்குள்ளே இருக்கும்னா நீங்கள் ஆண்டவரை நம்பணும், அவரை நீங்கள் விசுவாசிக்கணும். அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமாக இருக்கிறார். அவர் உங்களுக்கு கூட இருந்து கேடகமாக துணையாக இருந்து நடத்த போகிறார். ஏன்னா நினச்ச தேவன் இன்னைக்கு கைவிடுவாரா? அவர் உங்களை உயர்த்தணும்னு நினச்சிட்டார் இல்லையா? நிச்சயமாக இந்த நாளில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். இன்றைய தினம் நீங்கள் பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போகிறீங்க. கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் தேவன் ஆசீர்வதிக்கிறாராம். அதனால் நீங்கள் தேவனுக்கு பயப்படுற பயம் உங்களுக்குள்ளே இருக்குமானால் இன்றைய தினத்தில் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தையும் அதிசயத்தையும் நீங்கள் காண்பீங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.